Friends, welcome to Agila Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கிள்ளி போட்ட சாம்பார் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த கிள்ளி போட்ட சாம்பார் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான ரெசிபி, 10 மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். இந்த கிள்ளி போட்ட சாம்பார் செய்யறதுக்கு முதல்ல பருப்பு வேக வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 1 கப் அளவு பருப்பு எடுத்துக்கலாம், துவரம் பருப்பு. அதை 2 or 3 times wash பண்ணிக்கலாம். இந்த கழுவுன பருப்பில் 1.5 அல்லது 1.75 அளவு கப், அந்த கப்பில் தண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 3 இல்லைனா 4 பல்லு பூண்டு போடணும். நான் சின்ன சின்னதுன்றதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 2 அல்லது 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக அரிஞ்சு சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயே 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா வேக வைக்கிறப்போ அந்த பருப்பு வந்து பொங்கி வெளியே வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து விசில் விட போகிறேன். 3 இல்லைனா 4 விசில் விட்டால் போதும். பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை வந்து பார்த்தீங்கன்னா மத்து இருந்துச்சுன்னா நல்லா கடைஞ்சிக்கோங்க. நல்லா அடிச்சு கலந்து விட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சிடும். இப்போ வந்து நம்ம சாம்பார் தாளிச்சிடலாம். ஒரு கடாயில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். கிள்ளி போட்ட சாம்பாருக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகா தான். அதை நல்லா கிள்ளி போட்டுடலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இது போதும். மிளகா நல்லா செவந்ததுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். சாம்பாருக்குன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதெல்லாம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். கூடவே கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி அளவுக்கு வெந்து வரணும், ப்ரௌனிஷ் ஆகணும். இது வதங்கும் போதே நான் பார்த்தீங்கன்னா சால்ட் ஆட் பண்ணுறேன், 1 டீஸ்பூன் அளவு. இப்போ நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். மெஷரிங் கப்பில் 1.5 அப்படின்னா 2 ஆட் பண்ணிக்கலாம். இந்த சாம்பார் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, குழ குழந்தான் இருக்கணும். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நான் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை வந்து ஊற வச்சு அதை ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கணும், அந்த புளியோட பச்சை ஸ்மெல் போகணும். இது நல்லா கொதிச்சு வரும்போது அந்த பருப்பை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம சால்ட்டு செக் பண்ணிக்கிறோம். சால்ட்டு கம்மியாக இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க மீடியம் ஃப்ளேமில். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். நல்லா கொதிச்சு வந்துச்சு. கடைசியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா சூப்பரான கிள்ளி போட்ட சாம்பார் கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு.